Sindhu Bhairavi new promo. Sanjay ஆறுமுகத்துக்கு கால் பண்ணி எப்படி என்னுடைய பிளான் சூப்பராக இருந்துச்சா அப்படின்றாங்க. இது எல்லாமே என்னுடைய பிளான் தான் அப்படின்னுவாங்க. அந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு ஆறுமுகத்துக்கு பயங்கர கோவம் வருது. அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அந்த ஆக்சிடென்ட் எல்லாம் யாருடைய வேலை நினச்ச, அது எல்லாமே என்னுடைய கான்ஸ்டபிளுடைய வேலை தான் அப்படின்றாங்க. எப்படி சூப்பராக இருந்ததா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டே, என்னுடைய பைரவி எனக்கு சொந்தமானவடா, யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்டா அப்படின்றெல்லாம் சொல்கிறாங்க. இன்னைக்கு ஒரே வீட்டில் நாங்கள் ஒரே நைட்டு ஒன்றா தங்க போகிறோம், அப்போ என்னடா பண்ணுவேன் அப்படின்றாங்க. அப்போ ரொம்ப கோவப்பட்டு ஃபோனை தூக்கி போட்டு உடைச்சிட்டு அங்கேருந்து யாருக்குமே தெரியாமல் எஸ்கேப் ஆகிடுறாங்க. இங்கே இருந்தால் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி போயிடுவாங்க. ஜீப் எடுத்துகிட்டு போனதுமே அங்கே சஞ்சய் பார்த்தீங்கன்னா பைரவி மாதிரியே ட்ரெஸ்ஸிங் கோடிங் எல்லாம் வந்திருக்கும். அவங்க கூட டான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பைரவி தான் அந்த ட்ரெஸ்ஸிங் கோடில் இருக்கிறது, அப்போ பைரவி தான் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சயை போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. ஏன் பொண்டாட்டி கூட டான்ஸ் பண்ணிட்டு இருக்கியாடா அப்படின்ட்டு. அப்போ பைரவி வந்து ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்துடைய கண்ணத்தில் எல்லாரும் முன்னாடி அடிச்சிடறாங்க. இங்கே பாரு, எல்லாம் கிளாஸ்மேட்டு தானே, அப்படி இருக்கும்போது ஃப்ரெண்டுங்க கூட டான்ஸ் ஆடல ஒன்றும் தப்பு இல்லையே, நீ இந்த அளவுக்கு பிஹேவ் பண்ணிட்டு இருக்க, உனக்கு அசிங்கமாக இல்லை அப்படின்றாங்க. ஒழுங்கா இங்கேருந்து போன ஏதாச்சும் சொல்லிட்டு போகிறேன், காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்கிறேன்னு ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க. ஆறுமுகம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு போகிறாங்க. சஞ்சய் சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.